வணக்கம் friends, welcome to Sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஊருக்கு போயிருந்தப்போ எடுத்த வீடியோ தான் அம்மா வீட்டில். அப்போ வந்து தங்கச்சி தான் வந்து இந்த வஞ்சரம் மீன் வச்சு fish finger இருக்கு இல்லைங்களா, அந்த ரெசிபி பண்ணியிருந்தாங்க. சரி, அதை அப்படியே வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீன் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த முள்ளெல்லாம் எடுத்து உதிர்த்து விட்டுட்டாங்க. அடுத்தது இது பார்த்திங்கன்னா ப்ரெட் கிராம்ஸ், ப்ரெட்டை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு அதை வந்து தூளாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து அரைக்கிறதுக்காக என்னென்ன வச்சுருக்காங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், கார்ன்ஃப்ளவரு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகு ஜீரக பொடி, கொஞ்சமாக சிக்கன் மசாலா, இதெல்லாம் தான் சேர்த்து வந்து அரைச்சிக்க போகிறாங்க. மீன் வந்து முள்ளெல்லாம் எடுத்து உதிர்த்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இங்கே எடுத்து வச்சுருக்க இந்த மசாலா எல்லாத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. போட்டு இதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம மீன் வந்து எடுத்து உதிர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோடு அந்த பேஸ்ட்டையும் சேர்த்தாச்சு. அது கூடவே முட்டை இருக்குல்ல, இதையும் உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா தான் பண்ணியிருந்தேன் என் தங்கச்சி, ஃபஸ்ட் டைம் தான் பண்ணால் நல்லா பண்ணியிருந்தேன், நானே பண்ணுறேன் அப்படின்றதுனால சரி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சூப்பராக இருந்தது. இப்போது மீன் மீன் கூட அந்த மசாலாலாம் அரைச்சி சேர்த்தோம். அடுத்தது முட்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்து இதெல்லாம் வந்து நல்லா கலந்து ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம தேவையான பிடிச்ச ஷேப்க்கு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த மாதிரி ஷேப் தேவையோ அந்த மாதிரி உருட்டிக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் நீட் நீட்டாக எடுத்து உருட்டியாச்சு. உருட்டிட்டு அதை வந்து நம்ம அந்த ப்ரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சாச்சு பிளேட்டில். அதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மீன் இருக்கு இல்லைங்களா, அதை ஃபுல்லாக வந்து இதில் சேர்த்துடலாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அது போட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்குவோம். அப்போ தான் வந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இல்லைனா ஃப்ளேம் அதிகமாக வச்சுருந்தோன்னா வெளியில் மட்டும் நல்லா வெந்த மாதிரி இருக்கும், கலர் டக்குன்னு மாறிடும். உள்ளார பார்த்திங்கன்னா வேகாது. அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நமக்கு கலர் தேவைப்பட்டால் கொஞ்சமாக கலர் பொடி ஏதாவது சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக சேர்த்துருக்கா தங்கச்சி, ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுன்றனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கனால சும்மா லைட்டாக கலர் சேர்த்துருக்காங்க. அது ஃப்ரை பண்ணாவே நல்லா தான் இருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃபிங்கரு, வஞ்சரம் மீன் வந்து குழம்புலையும் போட்டிருக்காங்க. இது பாறை மீன் வறுவல், நண்டு கிரேவி பண்ணியிருக்காங்க, ரசம், சாதம், இதெல்லாம் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச்சு. எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் ரவுண்டு கட்டி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. மீன் குழம்பு அப்படின்னாவே அது எங்கள் அம்மா வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து குழம்பு வந்து அம்மா தான் வச்சாங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லாம் பிள்ளைங்களுக்காக வெளியில் பிளேட்டில் இருந்த ஃபிஷ் ஃபிங்கர் மட்டும் வெளியில் எடுத்து வந்தாச்சு. எல்லாம் வெளியில் வச்சு அதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அவ்வளோதாங்க வீடியோ. எங்கள் அதாவது அம்மா வீட்டுக்கு போனாவே செம்ம ஜாலியாக இருக்கும். நல்ல சாப்பாடு, அரட்டை, எல்லோரும் சேர்ந்து பிள்ளைங்களோட ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அதனால் எங்களுக்கு அங்கே போகிறதுனாவே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தங்கச்சிங்க, தங்கச்சி பிள்ளைங்க எல்லாம் பாருங்கள். இதில் ஒரு மூணு பேர் இருக்காங்க, இன்னும் மூணு பேர் வந்து மிஸ்ஸிங். அதனால் வந்து எல்லாம் மேக்கப்லாம் பண்ணிட்டு ரெடியாக சாப்பிட உட்காந்துட்டாங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.